ஹாய் காய்ஸ், அக்கா பொண்ணு நிச்சயமலத்துக்கு தான் போயிருந்தோம். சாப்பாடு கூட்டு பாருங்கள், சால்னா கூட்டு போல், முட்டைக்கோஸ் கூட்டு, தயிர், அவியல், உருளைக்கிழங்கு சால்னா, ரசம், சாம்பார், பாயாசம். ஆஹா ஓஹோ, சூப்பராக இருந்துச்சுப்பா சாப்பாடு. உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணுன்னா பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், ஒயிட் சாதம், பருப்பு கறி, சாம்பார், ரசம் எல்லாம் வச்சு சாப்பிட்டோம்பா. சூப்பராக இருந்துச்சு. கடைசி சா பாயாசம் வச்சு சாப்பிட்டோம்பா. எங்களை சேனல் லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார்.